SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, அழகிய ஜெர்சி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. கண்ணு இன்றோடு 7 நாட்கள் ஆகிறதா மாட்டின் உரிமையாளர் தெரிவிக்கிறாங்க. மாட்டோட உடலமைப்பு பொறுத்தவரையில் சும்மா அப்படியே நறுக்குன்னு இருக்குது. நல்ல பக்காவான உடல் அமைப்பு, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. மடியமைப்பு பொறுத்த அளவில் நல்லா டைட்டாக நல்ல பெருமடியோட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கண்ணு இன்றோடு 7 நாட்கள் ஆகிறதா மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. ரெட்டை வரி மடியமைப்பு, 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோடு எடுத்துக்கலாம். 100% கேரண்டி சொல்லியே நான் மாட்டை கொடுக்குறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஏன்னா அது 15 லிட்டர் தாராளமாக கறக்கும், கூட கூட கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட உடல் அமைப்பு அவ்வளோ தெளிவாக நறுக்குன்னு இருக்குங்க. அருமையான உடல் அமைப்பு, நல்ல ஒரு கிளைமேட் தாங்கக்கூடிய ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு அழகிய காளை கன்றுன்றீங்க. மூன்றாம் நீத்து கன்று மாடு, நல்ல உடல் அமைப்போடு நல்லா நீட்டு போக்கில் அழகிய முகலட்சணத்தோடு மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. கன்று மாடும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்லா கிளி கொம்பில் அருமையான உடல் அமைப்பில் நல்ல முகலட்சணமான ஒரு கன்று மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்துலேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. 15 லிட்டர் கறவை திறன் 100% கேரண்டியோடு கொடுத்துடலான்னு தெரிவிச்சிருக்கேங்க. ஸோ இந்த ஒரு காலக்கன்று தான் ஈன்றிருக்குங்க. மாடு நல்லா அருமையான கன்றாக ஈன்றிருக்கு, நல்லா பெருங்கன்றாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதே போல் இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 57,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சொல்லிட்டோம், கன்று மாடும் சுழி சுத்தம், மூன்றாம் நீத்து 7 நாட்களான காளை கன்றோடு இந்த அழகிய ஜெர்சி மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல கிளைமேட் தாங்க, அடிச்சுக்க முடியாது. நல்ல கிளைமேட் தாங்கிறதுல நல்ல அருமையான மாடாக இருக்கும். நல்ல உடல் அமைப்பு நல்ல அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. சுத்தமாக நல்லா நீட்டாக இருக்குது மாடு பார்க்கவே. இந்த மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் தருவாங்க. நன்றி.